வணக்கம் மக்களே. ஸோ அர்ச்சனா அவர்களோட வெற்றியோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றுதான் Bigg Boss Tamil சீசன் செவனோட ஃபைனல். அன்றுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட பொங்கல். அந்த பொங்கல்ல பொங்குன்ற பால் எப்படி பொங்க போகுதுன்னா, அர்ச்சனா அவர்களோட வெற்றியோட மக்கள் வந்து அந்த பொங்கல் பொங்கலை வந்து கொண்டாட போறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயங்கள், நான் இப்போ சொன்னதெல்லாம் வேணும்னா மார்க் my words, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி பிக் பாஸ் சீசன் செவனோட ஃபினாலே, அன்றுதான் பொங்கல். அந்த பொங்கல் அர்ச்சனா அவர்களின் வெற்றியோட பொங்கலோ பொங்கல் அப்படின்ற மாதிரி கொண்டாடப்படும், சரிங்களா? எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற விடயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஐபிஎல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஐபிஎல்ல வந்து இப்போ ஒரு டைமில் ஒரு டைமில் வந்து ஆரம்பிக்கும் போதே சென்னை கூட ஃபைனலில் போட்டி போட போகிறது யாரு? ஒரு மச்சுமே அங்கே நடந்திருக்காது. ஆனால் எல்லா மக்களுக்குமே தெரியும், நம்ம தலை எம் எஸ் தோனி அவர்கள் தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து எப்படியுமே அந்த ஃபினாலேல இருக்கும். நம்ம கூட மோத போகிறது மும்பையா, ஆர்சிபியா, இல்லை டிசியா அப்படின்றதான் கொஷின் மார்க்காக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே, சரியா? முதலாவது தான் ஃபிக்ஸ்டு, டைட்டில் வின்னரும் ஃபிக்ஸ்டு, அது அர்ச்சனா அவர்கள் தான். யாரு ரன்னரு, யாரு செகண்ட் ரன்னர், அதுதான் கேள்வி. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அப்புறம் இன்று போவது போவது மாயாவா விசித்ராவா அப்படின்ற விடயங்களையும் வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது மணியா வந்து அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த அந்த கைதட்டல்கள் ஒருக்கா இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை இல்லை, நாலஞ்சு தடவைக்கு மேல ஒவ்வொரு வீக்கெண்டுமே அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த அந்த அரங்கை அதிர்கின்ற சத்தங்களை பற்றி லைவ்ல முதலும் ஒருக்கா சொல்லியிருக்காரு, இன்னொரு தடவை சொல்லியிருக்காரு. அந்த வீடியோக்கள் கண்ணில் பட்டுச்சு, அதை பற்றி நம்ம பேசலாம், சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இப்ப நம்ம சொல்ல போற தகவல், அர்ச்சனா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அஞ்சு லட்சம் ஓட் வருது அப்படின்னா, இப்ப நம்ம அன்அபிஷியலே பார்த்துருவோம், அர்ச்சனா அவர்களுக்கு மூன்று லட்சத்தி எழுபது என்னவோ ஓட்டு, சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்க மணி அவர்களுக்கு ஒன்றரை லட்சத்தை கூட தாண்ட முடியல, சரிங்களா? ஸோ இதுதான் அர்ச்சனா அவர்களுக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்கிற நபர்களுக்கும் இடையிலேயே கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு கிட்ட டிஃபரண்ட். ஸோ தலைவி அங்க கொடியை வந்து வச்சுட்டாங்க, வெற்றி கொடியை நாட்டியாச்சு, சரிங்களா? ஸோ இப்போ அர்ச்சனா அவர்கள் முதலிடம் ஃபிக்ஸ்டு, டைட்டில் வின்னர் அவங்க தான் அப்படி என்பது உறுதி. அது இன்னொரு முக்கியமான விடயம், பிஆர் அப்படின்றது இந்த ரெண்டாவது சீசன்ல இருந்து போன எல்லாருக்குமே இருக்கு. பிஆரோட வேலை வந்து ஒருத்தருடைய உண்மையை வந்து எடுத்து சொல்றது, அவங்கள பத்தி யார் யார் பொய் சொல்றாங்களோ அதை பற்றி சொல்வது, அவங்களுடைய சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுவது. அது எல்லாரும் பண்றாங்க. இந்த சீசன்ல போன எல்லாருக்குமே வந்து இருக்கு, ஆரி அவர்கள் உட்பட சீசன் ஃபோர்ல. ஆனா நம்ம ஒரு பொருளை விற்பனை செய்கின்றோம், அந்த பொருள் நல்லா இருந்தா தான் மக்கள் வாங்குவார்கள், நமக்கு வியாபாரமாகும். அதே மாதிரி தான் நீங்க யார் வேணுமென்னாலும் யாரை பத்தியும் எதுவுமே சொல்லலாம். ஆனா அதுல உண்மை இருந்தா தான் மக்கள் வந்து அந்த நபரை ஆதரிப்பார்கள். அந்த நபர் மக்கள் சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் முதலிடத்தை பெற முடியும், அந்த டைட்டிலை கை வைக்க முடியும். ஒவ்வொரு சீசனுமே டைட்டில் வின் பண்ணவர்கள் ஆரி அவர்களா இருக்கட்டும், ராஜு அவர்களா இருக்கட்டும், அசீம் அவர்களா இருக்கட்டும், இப்ப அர்ச்சனா அவர்களா இருக்கட்டும், மக்கள் ஆதரவில் மட்டும்தான் இந்த டைட்டிலை வந்து அடிக்கிறார்கள், அடிக்க போறாங்க அர்ச்சனா. சரிங்களா? சரி, முதலிடம் அர்ச்சனா. இதுதான் ஓட்டிங் நிலவரம், official unofficial, mark my words. சரியா? சரி, ரெண்டாவது இடம் வந்து கண்டிப்பா மிகப்பெரிய போட்டி ஒன்று இருக்கு, மணி அல்லது விஷ்ணு. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தங்க தான் வந்து ரெண்டாவது இடம். சரிங்களா? மூணாவது இடம் சப்போஸ் விஷ்ணு ரெண்டாவது இடம் அப்படின்னா மூணாவது இடத்துல மணி அல்லது தினேஷ். சரிங்களா? ஸோ இந்த எனக்கு கிடைக்கிற தகவல்களின்படி top four Archana winner, Vishnu அல்லது மணி ரன்னர், விஷ்ணு அல்லது மணி செகண்ட் ரன்னர், தினேஷ் நாலாவது. அஞ்சாவது இடம் விஜயவர்மா அல்லது விசித்ரா. சரிங்களா? இதுதான் உண்மையான நிலவரம். பிக் பாஸ் டீமோட இது விஜய் டெலிவிஷனோட இதுவின்படி இன்று மாயாவை தூக்குவதுதான் அவங்களோட இது. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டே இல்லை. தமிழ் பிக் பாஸ் சரித்திரத்தில் ரொம்ப கம்மியா ஓட் வந்து இவ்வளவு நாள் சர்வை பண்ணதுன்னா மாயா தான். நாலு தடவை நாமினேஷன்ல வரைக்கும் நாலு தடவை அவங்க அவுட், மக்கள் அனுப்பி அனுப்பிட்டாங்க. கமல்ஹாசன் மட்டும்தான் மக்கள் தீர்ப்பை மதிக்காம, மக்களை மதிக்காம, நியாயம் இல்லாம இந்த ஷோவை நடத்தி மாயாவை கொண்டு வந்தது கமல்ஹாசன். அதனாலதான் கமல்ஹாசனோட பேரையே மக்கள் மாத்திட்டாங்க, மாயாஹாசன் அப்படி. சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள விஜய் டிவியோட நிர்வாகத்தோட இது மாயா வெளியில போகணும். ஆனா இன்னும் ஷோ வந்து ஆரம்பிக்கல அப்படி என்பது தகவல், இப்பதான் ரெடி ஆகி கொண்டிருக்காங்கன்ற தகவல். சரிங்களா? சோ கமல்ஹாசன் வந்து இதை எப்படி மாத்த போறார் அப்படின்னு தெரியல. ஏனென்றா நவம்பர் நாலாம் தேதியும் இதே தான் கதை. பிரதீப்பை வெளியில போறது அந்த ஸ்கிரிப்டிலேயே இல்லை. வாண்டட்டா கமல்ஹாசன் பண்ண நடவடிக்கை தான் பிரதீப்பை வெளியில அனுப்புனது, மனசாட்சி இல்லாம. சரிங்களா? ஸோ அதனால காத்திருப்போம். ஸோ ஓட் இல்லாத நபர்கள், டேஞ்சர் சூழ இருக்கும் நபர்கள், முதலாவது மாயா, ரெண்டாவது விஜயவர்மா, மூணாவது விசித்ரா. ஸோ நம்ம தகவல்களின்படி பல பேர் இப்பயும் கேட்டீங்க, அதற்காக தான் நான் இப்போ சொல்றேன். மாயா இந்த வீக் ஒரே எவிக்ஷனாக இருந்தால் அது மாயா. சரிங்களா? அண்ட் போன சீசனை போல ஆறு பேர் வந்து ஃபினாலேக்கு போவார்கள் அப்படி என்பது ஒரு தகவல். இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இன்று ஒரு எவிக்ஷன், அப்புறம் ஒரு மிட் வீக் எவிக்ஷன் அண்ட் ஃபினாலேல அஞ்சு பேர் அப்படின்ற ஒரு தகவல். சரிங்களா? இது நமக்கு வருகின்ற அப்டேட், இப்போ வருகின்ற அப்டேட், அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ போட்டி முதலாவது இடத்துக்கு இல்லை, அது அர்ச்சனா அவர்கள் முடிவு எடுத்துட்டாங்க, டைட்டில் அவங்க தான். ரெண்டாவது மூணாவது நாலாவது இடத்துக்கு தான் இப்போ போட்டி. சரிங்களா? ஸோ இதுதான் அர்ச்சனா அவர்களுடைய நேர்மைக்கும் உண்மைக்கும் மக்கள் கொடுத்த மரியாதை. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் யாரு வின் பண்ணுவாங்கன்னா, யாரு உண்மையா நல்ல மனசோடு இருப்பாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. அது காலங்காலமா எந்த சீசனா இருக்கட்டும், எந்த லாங்குவேஜில் இருக்கட்டும், character is very important. Big பாஸ்ல வந்து நீ வீரனா, டாஸ்க் நல்லா பண்றியா, அதெல்லாம் ரெண்டாவது தான். ஃபர்ஸ்ட் உன்னோட மனசு சுத்தமா இருக்கா, உன்னோட குணம் சுத்தமா இருக்கா, அதைத்தான் பார்ப்பார்கள். இந்த வீட்டில் மக்களை கவர்ந்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். இருபத்தி மூணு பேர் வந்தார்கள், ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் உண்மையான மக்கள் சக்தி கிடைத்தது. ஒருத்தர் மிஸ்டர் பிரதீப் ஆண்டனி அவர்கள், இன்னொருத்தர் விஜே அர்ச்சனா அவர்கள். சரிங்களா? பிரதீப்புக்கு அநியாயம் நடந்துச்சு, கமல்ஹாசனால அநியாயம் நடந்துச்சு, அவரை வெளியில போட்டுட்டாங்க. பட் கடவுள் என்ற ஒருத்தர் இருக்காரு, அதனால நானுங்களும் பார்க்கத்தான் போறோம் ஃபியூச்சர் என்ன நடக்கும்ன்றது. பிரதீப் நல்லா இருப்பார், don't worry. சரிங்களா? ஓகே. அண்ட் அதே நேரத்தில் இப்போ வீட்டுக்குள்ள இருப்பது ஒரே ஒரு வைரம் அர்ச்சனா அவர்கள், அவங்க தான் வின்னர். ஓட்டிங்கை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அண்ட் ஃபினாலையில் வரப்போகிற ஓட்டிங்கை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ இது வந்து மக்கள் பிக் பாஸுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்கள்ட்ட அரசியல் பலம் இருக்கலாம், மணி பலம் இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் இங்கே எடுப்படாது. பிக் பாஸ் டீமே உங்களுக்காக ஒர்க் பண்ணலாம், எடிட்டிங் பண்ணலாம், கட்டிங் பண்ணலாம், பிஆர் டீமை வச்சு நீங்கள் வதந்திகளை பரப்பலாம். ஆனால் மக்கள் சக்தி தான் யார் நல்லவங்களோ அவங்கள வின் பண்ண வைக்கும் அப்படி என்பதற்கு அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி முன்னுதாரணமாக அமையும். பிறக்க போகின்ற பொங்கல், பொங்க போகின்ற அந்த பொங்கல் அர்ச்சனாவின் வெற்றியோட ஜனவரி பதினாலு பொங்கும். சரிங்களா? மார்க் my words. சரிங்களா? ஸோ இது வந்து பல பேர் ஓட்டிங் உண்மை நிலவரம் அப்படின்றத கேட்டீங்க, அதை பற்றி சொல்லியிருக்கோம். விசித்ராலாம் டேஞ்சர் ஜோன் தான், ஓட்டெல்லாம் இல்லை. சரிங்களா? நன்றி.